நல்லா இல்லை.
ஏமா?
பிடிக்கல.
என்ன பிடிக்கலன்னு சொல்லுங்க உங்களுக்கு.
கதையே இல்லை, ஒன்றுமே இல்லை.
நீங்க
லோகேஷ் படம் அப்படி ஒரு ஃபீல் கிடைக்கல, அவ்வளோதான்.
ஏன்?
விக்ரம் அளவுக்கு ஃபீல் கிடைக்கல, அவ்வளோதான் எனக்கு தெரியும். அதான் நான் சொல்ல முடியும். லோகேஷ் படம் அப்படி ஒரு ஃபீல் கிடைக்கல, அவ்வளோதான்.
ஏன்?
விக்ரம் அளவுக்கு ஃபீல் கிடைக்கல, அவ்வளோதான் எனக்கு தெரியும். அதான் நான் சொல்ல முடியும்.
படம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கம்மா.
நல்லா இல்லை.
ஏமா?
பிடிக்கல.
என்ன பிடிக்கலன்னு சொல்லுங்க உங்களுக்கு.
கதையே இல்லை, ஒன்றுமே இல்லை.
நீங்க சொல்லுங்க.
சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு.
இப்போ உங்க ஃப்ரெண்டே நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நல்லா இல்லைன்னு சொல்றவங்களுக்கு நீங்க என்ன
இல்லை, வெயிட்டு ரொம்ப சண்டை அதிகமாக இருக்குல்ல, இதனால.
ஓகே.
சூப்பராக இருக்கு படம்.
என்ன பிடிச்சிருக்கு படத்துல ரொம்ப?
எல்லா சீனுமே நல்லா இருக்கு. எதன்னு சொல்கிறது நான்?
யார் தலைவர் ஆக்டிங் எப்படி இருக்கு?
சூப்பர், மாஸ், பக்கா மாஸ், செம. 75 இயர்ஸில் வந்து இந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
லோகேஷ் சாரோட direction
First class, A1, super.
Maybe எனக்கு தோணுனதை நான் சொல்கிறேன். விக்ரம் அளவுக்கு அந்த ஃபீல் இல்லை. விக்ரமில் கொடுக்குற ஒரு கூஸ் பம்ப்ஸ் கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, அது நிறையா கொடுத்துட்டாங்க. அதனால்
ஓவரா இருக்கு. என்ன எதிர்பார்த்து வந்தீங்க?
நாங்கள் என்னமோ எதிர்பார்த்து வந்தோம்.
கீழே பார்த்து நிறைய பேர் பிடிக்கலன்னு சொல்ற அளவுக்கு தான் இருக்கா? தலைவரோட ஆக்டிங் இதுல நல்லா இல்லைங்களா?
படையப்பா அதோட போச்சு ரஜினி படம்லாம்.
நல்லா இருக்கு, வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்கு.
அந்த மாதிரி எனக்கு தோணுது.
லேக் நிறைய இருக்கு.
லேக் இல்லை, பட் ஃபைட் நிறையா இருக்குது. நிறைய ஃபைட்டாகவே போகுது.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட்
படம் நல்லா இருக்கு.
பாக்குறீங்க, அந்த ரஜினி நல்லா இருக்கா, இந்த ரஜினி சார் நல்லா இருக்கா?
எதில்?
80s Rajini sir நல்லா இருக்காருங்களா? இப்போ 2K?
ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு. அதுதான்.
ஜோதி எங்க?
யார் சொன்னது? நீங்கள் வேற.
நல்லா இல்லைன்னு சொல்றவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
மூளை இல்லை, அவ்வளோதான்.
படம் பரவாயில்ல, ஒரு பரவாயில்ல.
தான் பார்க்கணும். ஏன்னா
இல்லை, ஓரளவுக்கு பார்க்குற அளவுக்கு இருக்குது.
அந்த அளவுக்கு இது தலைவர் ஃபேன்ன்றீங்க, எப்படி இருக்கு? நிறைய பேர் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்ல, பார்க்கலாம்.
இல்லைன்னா ரஜினிகாந்த் சார் இப்போ நடிக்கலாம் பெரிய விஷயம். அவர் வச்சு இவ்வளோ இட்டு கொடுக்கலாம் பெரிய விஷயம். படம் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு. ரிசல்ட் கேட்டு நல்லா இருக்கு.
ஒரு நிமிஷம், என்னண்ணா சொல்லுங்க. படம் என்ன நல்லா இருக்கு? நல்லா இல்லை, நிறைய பேர் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக எல்லாமே நல்லா இருக்குது.
என்ன பிடிச்சிருக்கு படத்துல ரொம்ப?
நல்லா
வா வா வா. அவன் தான் ரஜினி ரசிகர் வாடா. ஆ நல்லா இருக்கு மேடம், நல்லா இருக்கு.
நீங்க சொல்லுங்க, எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணீங்க படத்தை?
பிடிச்சிருக்கு,
ஃபுல் என்ஜாய், நல்லா இருக்கு.
ஒரே வரல.
படம் பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு.
ஏன்னா பரவாயில்லன்னு சொல்றீங்க, எல்லாம் ஆஹா ஓஹோன்றீங்க, அந்த அளவுக்கு கைப்பற்றினாங்க.
இல்லை, ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் வச்சு நல்லா பண்ணியிருக்காங்க.
அவரை தாண்டி வேற யார் நல்லா படத்தை பத்தி என்ன?
சூப்பர், பார்க்கலாம்.